Hello friends, welcome to Bismi Samayal. Kitchen tips videos எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயத்தை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். ஸோ அப்படி நான் ட்ரை பண்ணி பார்த்த ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த டிப்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்பயாவது சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டாலோ அப்படி இல்லைன்னா கிச்சன்லேருந்து அங்கே இங்கே நகர்ந்து போயிட்டாலோ நம்ம சமையல் பார்த்திங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த குக்கரில் நான் வந்து தண்ணியோட அளவு ரொம்ப கம்மியாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக அடி பிடிச்சிருச்சு. ஆனால் அடியில் இருக்கக்கூடிய லேயர் மட்டும்தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ மீதி இருக்கிற இந்த பீட்ரூட்லேயும் அடி பிடிச்ச ஸ்மெல் கொஞ்சம் கூட வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். அடி பிடிக்காமல் பாத்திரத்தில் ஒட்டாமல் மேலே அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் நான் வந்து தனியாக எடுத்துக்கிறேன். குக்கரில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம், ஏன்னா அதிலிருந்தும் நமக்கு தீஞ்ச ஸ்மெல் வரும். மேலால் இருக்கிறத மட்டும் நான் அப்படியே எடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து நமக்கு தீஞ்ச ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னா இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டோட ஸ்லைசஸ் தான். இந்த அளவுக்கு நமக்கு ஒரே ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் மட்டும் போதும். நடுவில் இருக்கக்கூடிய பிரெட் ஸ்லைஸ் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கூட இல்லை. ரெண்டு பக்கத்துலேயும் கடைசியில் ஒரே ஒரு பிரெட் ஸ்லைஸ் மட்டும் ஒரு பக்கம் ப்ரௌனாக இருக்கும் தெரியுமா, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டாலும் போதும். இதை வந்து பீட்ரூட் மேலே வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். இந்த பிரெட் ஸ்லைஸ் வந்து இதில் இருக்கக்கூடிய ஸ்மெல் எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அதுலேருந்து தீஞ்ச வாடை எதுவுமே வராது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக சமைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சாதம், பொரியல், பருப்பு இந்த மாதிரி எது அடி பிடிச்சாலும் இனி வேஸ்ட்டாக கீழே தூக்கி கொட்டிடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக இந்த அடி பிடிச்ச குக்கரை கொஞ்சம் கூட சிரமப்படாமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிரமப்படலாம் வேண்டாம். இந்த குக்கரை நீங்கள் காய விடாமல் இருந்தாலே போதும். ஸோ இந்த குக்கர் வந்து சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். குக்கர் காஞ்சி போச்சுன்னா இதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம். ஸோ சூடாக இருக்கும் போதே ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த குக்கரில் ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே தானாகவே கலண்டு வந்துடும். தண்ணி ஊற்றிட்டு குக்கரோட மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே குக்கரில் ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே ஈஸியாக கலண்டு வந்துடும். நான் காட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு எப்பயும் போல் ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பர் போட்டு இதை கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போடணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட் ஸ்பாஞ்ச் போட்டு தேய்ச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், தேய்க்கிறதும் ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். உப்பு இல்லாமல் எதுவுமே சமைக்க முடியாது, சாப்பிடவும் முடியாது. நம்ம ஏதாவது இனிப்பு பதார்த்தங்கள் செஞ்சால் கூட அதில் இருக்கக்கூடிய இனிப்பு சுவையை தூக்கி காட்டுறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து தான் செய்வோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க உப்பை பற்றி எல்லாரும் ஒரு முக்கியமான விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். டேபிள் சால்ட்னு சொல்லக்கூடிய இந்த தூளுப்பு வந்து கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் நல்ல மணல் மணலாக ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்போம். ஆனால் இந்த தூளுப்பில் கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட்டோட வேலை என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு இதை வந்து நல்ல ட்ரையாக கட்டிப்படாமல் வச்சுருக்கணுன்றது தான். இந்த கெமிக்கலை அதிகமாக யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வரலாம். ஸோ இனி வந்து இந்த மாதிரி தூளுப்பு யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து அதிகமாக கல்லுப்பையே பயன்படுத்த ஆரம்பிக்கணும். உப்புன்னா தண்ணி விட தான் செய்யும், நீர் கோர்க்க தான் செய்யும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க என்னென்ன வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணணுமோ அதை நம்ம வந்து செஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து அடுப்பு பக்கத்தில் வைக்காதீங்க, ஏன்னா சூடு பட்டுச்சுன்னா அது வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். ஸோ சூடான இடத்துல இருந்து தள்ளி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த உப்பு வச்சுருக்கக்கூடிய ஜாடியோட அடியில் கொஞ்சமாக அரிசி போட்டு வைங்க. அரிசி வந்து அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாத்தையுமே உறிஞ்சிரும். முக்கியமாக வந்து மர ஸ்பூன் யூஸ் பண்ணுங்க, அதுவுமே வந்து அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். இனி வந்து தூளுப்பு யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிவிட்டு அதிகமாக கல்லுப்பையை பயன்படுத்திக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நான் ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், மாம்பழம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பச்சை காயாக இருக்குது, சீக்கிரமாக பழுக்க வைக்கணும் அப்படின்னா, அதுவும் ரெண்டே மணி நேரத்தில் பழுக்க வைக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டுட்டு கூடவே ரெண்டு தக்காளியையும் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக பழுத்து வந்துடும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, ஒர்க் அவுட் ஆச்சுன்னா வீடியோவில் சொல்லலாம்னு நினச்சிருந்தேன். என்கிட்ட நாலு பழம் இருக்குது, எல்லாமே கொஞ்சம் கூட பழுக்காத பச்சை காய் தான். இதிலிருந்து ஒன்றை மட்டும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். கூடவே ரெண்டு பழுத்த தக்காளியும் எடுத்திருக்கேன். இந்த டப்பாவில் ஒரே ஒரு பழத்தை போட்டுட்டு கூடவே ரெண்டு தக்காளியையும் போட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த டப்பாவை நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். இதை நான் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா செக் பண்ணேன். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தேன். இப்போ வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு அப்புறமா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மாம்பழம் கொஞ்சம் கூட பழுக்கவே இல்லை, ஆனால் தக்காளி கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. நான் வெளியே சும்மா வச்சுருந்த பழங்களும் தக்காளியோட சேர்த்து போட்ட பழத்துக்கும் பாருங்கள் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது.
ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த டிப் வந்து சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. மாம்பழம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக பழுக்கணும் அப்படின்னா ஒன்று அரிசி வச்சுருக்க அந்த டப்பாக்குள்ளே நம்ம போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சும்மா வெளியில் வச்சாலே ஒரு மூணு அப்படி இல்லைன்னா நாலு நாளைக்குள்ளே பழுத்துரும். நான் எப்போவுமே இந்த மாதிரி காயாக இருக்கும்போதே வாங்கிட்டு வீட்டில் வச்சு பழுத்ததுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணிப்பேன். உங்களுக்கு வந்து கல் வச்சு பழுக்க வைக்கக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பிஸ்கெட் பேக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணோன்னா குட்டீஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதியை வந்து அப்படியே போட்டு வச்சுருவாங்க. ஸோ அந்த பிஸ்கெட்டெல்லாம் ரொம்ப நமுத்து போயிருச்சு அப்படின்னா அதை வந்து பழைய மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிறிஸ்பியாக எப்படி மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கெட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் உடைக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். பிஸ்கெட்டெல்லாம் நல்லா அழுத்தினோன்னா அப்படியே தூள் தூளாக நொறுங்கி வரும். ஆனால் இந்த பிஸ்கெட் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இதை வந்து நம்ம மறுபடியும் பழைய மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி மாற்ற போகிறோம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து தோசை தவா தான். நம்ம தோசை சப்பாத்தி எல்லாம் சுட்டு முடிச்சதுக்கப்புறமா தவா வந்து நல்லா சூடாக இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த டைமில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலே நம்ம அப்படியே பிஸ்கெட்டை வச்சுட்டோம்னா பிஸ்கெட்டோட அடியில் இருக்கக்கூடிய லேயர் வந்து ரொம்ப ப்ரௌனிஷான மாதிரி கலர் மாறி போயிடும். இதை வந்து தோசைக்கல் மேலே வச்சுட்டு பிஸ்கெட் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இது மேலே பரத்தி வச்சிடலாம். இந்த மாதிரி பேக்கிங் பேப்பர் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட தோசைக்கல் மேலே வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தனியாக அடுப்பை ஆன் பண்ணி கேஸை வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. தோசையில் சப்பாத்தி சுடும்போது அந்த டைமை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கல்லோட சூடு ஆறுற வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கட்டும். சூடு படும்போது பார்த்தீங்கன்னா நமத்து போயிருக்கிற பிஸ்கெட் வந்து மறுபடியும் நல்ல கிறிஸ்பியாக மாறும். இப்போ வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆயிருக்கும். பிஸ்கெட் வந்து தொடும்போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாக தான் இருக்குது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பிஸ்கெட்டில் இருக்கக்கூடிய சூடு ஆறுனதுக்கப்புறமா நமக்கு இன்னுமே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ பிஸ்கெட் வந்து நமத்து போயிருச்சுன்னா இனி வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததாங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்க. Thank you.